வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலினுடைய தேர்தல் முடிவுகள் நாளை வெளியாக இருக்கக்கூடிய இந்த சூழல் தான் சில மிக முக்கியமான தகவல் என்பது நமக்கு கிடைத்திருக்கின்றது. என்ன அந்த தகவல் என்றதை விரிவா பார்ப்போம் வாங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலினுடைய முடிவுகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த முடிவுகளாக பார்க்கப்படுகின்றது. குறிப்பிட்டு சொல்லும் அப்படின்னாக்க, இந்த தேர்தல் மத்தியினுடைய ஆட்சியை யார் ஆள்வார் என்பதை தீர்மானிப்பதை விட மாநிலத்துல எந்த கட்சி தங்களுடைய பலத்தை நிரூபிக்கும் என்பதுதான் பெரும் எதிர்பார்ப்பா இருக்கும். ஏன்னா பல்வேறு ஊடகத்தினுடைய கருத்து கணிப்புகள், அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள் எல்லாமே மீண்டும் பிஜேபி தான் மத்தியில ஆட்சி அமைக்கும்னு சொல்லிட்டு உறுதியாவே சொல்லியிருக்கிறாங்க. அதை தாண்டி பார்த்தோம்னாக்க மாநிலங்கள்ல எந்த கட்சியினுடைய பலம் நிரூபிக்கப்படும், எந்த கட்சி எந்தெந்த தொகுதிகளில் வெல்வார்கள், அவர்களுடைய வாக்கு சதவீதம் கூடுமா குறையுமா என்பது போன்ற பல்வேறு கேள்விகள் அடங்கிய எதிர்பார்ப்புகளுக்கெல்லாம் நாளைய தினம் முடிவு வெளியாகிவிடும். அதனாலதான் அந்த தேதியை மிக முக்கியத்துவம் வாய்ந்த தேதியா நான் சொன்னேன். இதுல குறிப்பிட்டு சொல்லுவோம் அப்படின்னாக்க, தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பக்கம் திமுக என்ன சொல்றாங்க, நாங்க இந்த தேர்தல் அதிகபட்சமான தொகுதிகளை வெல்வோம், அதிக வாக்குகளை பெறுவோம்ன்றாங்க. அடுத்தது அதிமுக என்ன சொல்றாங்க, சேம் அதே தான் சொல்றாங்க, நாங்க அதிகபட்சமான தொகுதிகளை வெல்வோம், நாங்க வந்து நிறைய வாக்கு சதவீதம் பெறுவோம்ன்றாங்க. இவர்களுக்குள்ள எதிரும் புதிருமா இருக்கக்கூடிய இவர்கள் பல்வேறு விஷயத்துல எதிராளிகளாக இருந்தாலும் ஒரு விஷயத்துல இந்த ரெண்டு கட்சியுமே ஒரே நேர்கோட்டுல ஒற்றுமையா இணையறாங்க. எதுல தெரியுமா? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தோல்வியை பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட தொகுதிகள்ல தோற்பாங்கன்னு சொல்லிட்டு இவர்கள் பல்வேறு விதமான ஊடகங்களுக்கு ஒரு செய்தியெல்லாம் கொடுத்தாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதையும் தாண்டி இவர்களுடைய வெற்றி தோல்வி கருத்து கணிப்புலாம் நடந்தது. அதெல்லாம் என்ன ஆளுங்கட்சி சொல்லாமலே நடக்குது? பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட தொகுதிகள் எல்லாம் ஆளுங்கட்சி தான் வெல்வாங்கன்னு சொன்னாங்களே, அதெல்லாம் ஆளுங்கட்சி சொல்லாமலே நடக்குதான்னா நிச்சயமா கிடையாது. இதையும் தாண்டி ஏன் இந்த ரெண்டு கட்சி ஒற்றுமையா ஒரு விஷயத்துல ஒன்றிணைறாங்கன்னா, அதிமுக அதிமுகவினுடைய வெற்றியை விட திமுக திமுகவினுடைய வெற்றியை விட பாமகவினுடைய தோல்வியை தான் பெருமளவில் எதிர்பார்த்துட்டு இருக்கு. இதற்காகவே இந்த தேர்தலில் பல்வேறு விதமான பணிகள் எல்லாமே மறைமுகமா திமுக செஞ்சுது. தருமபுரியில சொல்லி மாளாது, அந்த அளவுக்கு திமுக நிறைய மறைமுகமான வேலைகளை செஞ்சாங்க. வன்னிய சமுதாயத்தை வைத்து வன்னிய சமுதாயத்தை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக வன்னிய சமுதாயத்தை சார்ந்த அமைச்சர்கள் எல்லாமே அந்த இடத்துக்கு அனுப்பி வன்னியர்களுக்கு, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக வன்னியர்கள் மத்தியில பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். ஒவ்வொரு தொகுதியிலுமே இது நடந்தது. இது தேர்தல் அன்னைக்கு மட்டும் நடந்ததா, தேர்தலுடைய பிரச்சாரத்துல மட்டும் நடந்ததானா? கிடையாது. நாளைய தினம் என்ன பண்றாங்க திமுக, அவர்கள் தொகுதியினுடைய, அதாவது அவர்கள் நிற்கக்கூடிய தொகுதியில பல்வேறு முகவர்களை நிர்ணயம் செய்வதை விட பாட்டாளி மக்கள் கட்சி நின்ன தொகுதிகள்ல பத்து தொகுதிகள்ல அமைச்சர் பெருமக்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள எல்லாமே அந்த வாக்கு எண்ணும் மையத்திற்கு செல்ல சொல்லி இருக்கிறாங்க. அந்த மட்டும் கிடையாது, அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில ஏற்கனவே அமைச்சர் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள்ட்ட முதல்வர் அவர்கள் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, தர்மபுரியில பாட்டாளி மக்கள் கட்சி தோக்கணும், நாம வெற்றி பெற்றாகணும். அப்படி பாட்டாளி மக்கள் கட்சி தோற்று நாம் வெற்றி பெற்றால் மட்டும்தான் நீங்க வந்து என்னுடைய முகத்திலே முழிக்கணும்னு சொல்லி அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களுக்கே உத்தரவு பிறப்பிச்சாங்க. இது நடந்த உண்மை, இது நடந்த உண்மை, எதை சொல்லணும்னு சொல்ல கிடையாது. அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய உதவியாளரு, தன்னுடைய வாகன ஓட்டுநர், இவங்களெல்லாம் வச்சு முதல் நாளே ஒரு அஜெண்டாவை கிரியேட் பண்ணி அங்க இருக்கக்கூடிய லோக்கல் பிரஸ் பீப்புள்ஸ் எல்லாத்தையுமே சந்திச்சு, நாங்க எது செஞ்சாலும் நீங்க வந்து ஊடகத்துல போடக்கூடாது, பாமக ஏதாவது சின்னதா ஒண்ணு செஞ்சா கூட நீங்க போடணும்ட்டு அவங்க அந்த ஊடகத்தை விலை கொடுத்து வாங்கினாங்க. மக்கள் மத்தியில போயிட்டு ஸ்டாலின் அவர்கள் பேசுனது கேட்டிருப்போமே, ஐயா அவர்களுடைய கூட்டணி விமர்சித்தார், ஐயா அவர்களை பற்றி விமர்சித்தார், பாமக விமர்சித்தார். ஆனால் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு நாங்கள் கொடுப்போம் என்கிற வார்த்தையை அவர் முன்வைக்கல. அதை நீங்க புரிஞ்சுக்கணும், தருமபுரி மக்கள் அதை புரிஞ்சுக்கணும். நாளைக்கு தேர்தல் முடிவுகள் எப்படியாக வேணாலும் இருக்கலாம், ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வெற்றி இறுதியா இருக்கும், அது வேற. இந்த திமுக எந்த அளவுக்கு நோட்டிஃபை பண்றாங்க பாருங்க, எந்த அளவுக்கு அதை எல்லாத்தையுமே உற்று நோக்கி கவனிச்சு எந்த தொகுதியில யாரை போடணும், யாரை போயிட்டு பொறுப்பு அமைச்சரா போடணும்னு சொல்லிட்டு அவர்கள் கச்சிதமா அதை வேலை பார்க்கறாங்க. நாளைய தினம் சில மிக முக்கியமான அமைச்சர்களை, அது வேற யாரெல்லாம் கிடையாது, வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவங்க தான், வேற சமுதாயத்தை சார்ந்தவங்க எல்லாம் கிடையாது. இவர்கள்ட்ட என்ன அஜெண்டா கொடுத்திருக்காருன்னா, முதல்வர் இன்று இரவே நீங்க சென்றுடுங்க, ஒவ்வொரு கவுண்டிங், அதாவது கவுண்டிங் நடக்கக்கூடிய இடத்துல ஒவ்வொரு நொடியும் பார்த்துட்டு இருங்க, ஒவ்வொரு நிமிடமும் பார்த்துக்கிட்டு இருங்க, நாம அதுல ஜெயிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த ஒர்க்கை கொடுத்திருக்கிறார், வேலையை கொடுத்திருக்கிறார். அதன்படி இன்னைக்கு அமைச்சர்களுடைய படை எல்லாமே தருமபுரி நோக்கி போகுது. மற்றொரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி தயாராயிட்டு இருக்குது. திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் தயாராயிட்டு இருக்காங்க. நான் கேண்டிடேட் இல்லையா, கவுண்டிங் இடத்துல அவங்க இருக்கணும். சோ அவங்களும் தயாராயிட்டு இருக்கிறாங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலாம், யார் வந்தாலும் பார்த்துக்கலாம். நாம மக்கள் சக்தியோட போட்டிட்டு இருக்கோம், மக்கள் நமக்காக வாக்களிச்சிருக்கிறாங்க, நிச்சயம் நாம வெல்வோம்னு சொல்லிட்டு ஒரு பெரும் போர் என்பது தருமபுரியில் நாளை தினம் நடக்கவிருக்கு. பெரும் போர் என்றால் வேறு விதமாக கிடையாது, நீங்களா நாங்களா, திமுகவா பாமகவா, மக்களினுடைய நம்பிக்கை தான் இந்த போரினுடைய வெற்றியை நிர்ணயிக்கும். இருப்பினும் திமுகவினுடைய சதி செயல்களை புரிஞ்சுக்கணும். இது தருமபுரியில மட்டுமானா கிடையாது, நன்றாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இதுக்காக தான் இந்த காணொலியை நம்ம முக்கியமா வெளியிடுறோம். ஆஹ் ரெண்டு விஷயம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நாளைக்கு ஓட் கவுண்டிங் நடக்கக்கூடிய இடத்துல பணியாற்றக்கூடிய கட்சியினுடைய முகவர்கள் தெளிவாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு கவுண்டிங் டேட், அதாவது அந்த டைம் வரக்குள்ளேயுமே நீங்க அதை வந்து கரெக்டா அதை பார்க்கணும், எல்லாத்தையுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது என்ன அப்படின்னா, களத்தினுடைய நிலவரம் பாமக போட்டியிட்ட தொகுதிகளில் எப்படியாக இருந்தாலும் கூட நீங்கள் அந்த இடத்தில் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எப்போதும் சொல்வது போல அந்த டீசன்ட் அண்ட் டெவலப்மெண்ட்டை மனசுல வச்சுக்கிறோம். நம்மளுடைய நோக்கம் எப்போதுமே வந்து பிறரையோ அல்லது பிறரை சார்ந்தவர்களையோ ஒரு ஒரு இடித்தோ பழித்தோ பேசுதல் இருக்கக்கூடாது. எந்தவித ஒரு புரியும் நினைக்கிறவங்களுக்கு சின்ன அசம்பாவிதம் கூட இருக்கக்கூடாது. காரணம் என்னன்னா, பல்வேறு விதமாக திமுக தங்களுடைய சதி திட்டத்தை தூண்ட தொடங்கிட்டாங்க. நீங்க சின்னதா ஏதாவது ஒன்று பண்றீங்கன்னா அது வேற மாதிரி ஸ்பார்க் ஆகும், வேற மாதிரி ஸ்பார்க் ஆகும். அதுவும் வந்து அதுல பதிவு படக்கூடிய பதிவு செய்யக்கூடிய வழக்கு அப்படிங்கிறது எளிதில் நம்ம மீண்டு வர முடியாது. இது எதுக்காக ஒரு அவேர்னஸ்க்காக தான் சொல்றேன், அவேர்னஸ்க்காக தான் சொல்றோம். வேணும்னு நாளைக்கு நீங்க ஒரு இடத்துல போய் நிப்பீங்க, திமுக காரன் ஏதாவது பேசுவான், ஒரு தொகுதியில ஏதாவது ஜெயிச்சிடறான்னு வைங்க, ஏதாவது பேசுவான். நீங்க கோபம் தாங்க முடியாமலையோ ஆத்திரப்பட்டோ எதுவுமே பண்ணக்கூடாது. நம்மளுடைய செயல்பாடு எங்க இருக்கணும்? அடுத்து இருபத்தாறு நோக்கி இருக்கணும். இதுதான் மிக முக்கியமானது. நாளைய தினம் சின்னவர் சொன்னது போலதான், மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னது போலதான், நமக்கான தேர்தல் இருபத்தி நாலு கிடையாது, இருபத்தி ஆறு. இருபத்தி நாலுல நம்மளுடைய கெப்பாசிட்டி பவரை நம்ம ப்ரூவ் பண்ண போறோம். நம்மளுடைய கெப்பாசிட்டி என்ன, எந்த தொகுதியில மைனஸ் பிளஸ்ன்றதை அலசி ஆராய்ஞ்சி அதை அடிப்படையா வச்சு அதற்கான செயல் திட்டத்தை இருபத்தாறு கொண்டு போக போறோம். ஸோ அதனால எந்த ஒரு இடத்துலையுமே வீணாக யாராவது பிரச்சனைக்கு வந்தாலும் கூட உங்களுடைய தொலைபேசிகள்ல அதை வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுடைய போன்ல ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க, வாய்ஸ் ரெக்கார்ட் போடுங்க, வீடியோ ரெக்கார்ட் போடுங்க. எவனாவது ஒருத்தன் வாண்டடா வந்து பேசுனா கூட நீங்க எதுவும் பேசாதீங்க. காரணம், நம்மளுடைய அண்ணன் நம்மளை அந்த மாதிரி வழி நடத்தலன்றதை மிக முக்கியமா பதிவு பண்ணுன்றதுக்காக தான் நம்ம அதை தெளிவுபடுத்திட்டு இருக்கோம். எதிர்கட்சியை சார்ந்தவர்கள், நமக்கு எல்லாம் எதிர்கட்சி தான், எதிர்கட்சின்னே சொல்லலாம். இல்லைன்னா வன்னிய சமுதாயத்தை சார்ந்த அமைச்சரை வச்சு வன்னிய சமுதாய சார்ந்த மக்கள்கிட்ட ஒரு பொய்யான பிரச்சாரத்தை பண்ணுவார முதல்வர், அது நம்ம மக்கள் நம்புது. நாளைக்கு பாருங்களேன், நம்ம மக்கள் திமுகவுக்கு அதிகமா ஓட்டு போட்டாதான் வரும். காரணம், ஏமாளி மக்கள் எத்தனை ஆண்டுகள் ஏமாந்து கொண்டிருக்கின்ற தெரியுமா அந்த சமுதாயம். இந்த ஏமாற்றம் எல்லாம் மாற்றமாக வர வேண்டும் என்றால் நாம் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி செல்ல வேண்டும். அதுதான் நம்மளுடைய இலக்கு. தருமபுரியா இருக்கட்டும், ஆரணியா இருக்கட்டும், மயிலாடுதுறையா இருக்கட்டும், கடலூரா இருக்கட்டும், கள்ளக்குறிச்சியா இருக்கட்டும், விழுப்புரமா இருக்கட்டும், எஞ்சி இருக்கக்கூடிய திண்டுக்கல் பல்வேறு தொகுதிகளா இருக்கட்டும், அனைத்து தொகுதிகளிலும் இருக்கக்கூடிய வாக்கு எண்ணும் மையத்திற்கு செல்லக்கூடிய முகவர்கள் மிக தெளிவாக அங்க இருக்கக்கூடிய அத்தனை விடயங்களையுமே நீங்க வந்து பார்க்கணும். கவுண்டிங் இருக்கு இல்லையா, அதெல்லாமே வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அது நமக்கு எல்லாருக்குமே தேவைப்படும். யார் எது சொன்னாலும் கண்டுக்காதீங்க, காதுலே வாங்காதீங்க. ரெண்டு செக்ஷன்ல வழக்கு பதிவு பண்ணுவாங்க. அதாவது ரெண்டு செக்ஷன் மீன்ஸ் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு கைகலப்பு நடக்குது போதும் ஆளுங்கட்சி எப்போதுமே ஆளுங்கட்சி தான் காவல்துறை சாதகமா இருக்கும். அது பல்வேறு செயல்பாடுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். என்னன்னா, இது தேர்தல் ஆணையத்தின் சார்பாகவும் ஒரு வழக்கு பதிவு செய்யப்படும், லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் சார்பாகவும் ஒரு வழக்கு பதிவு செய்யப்படும். இது மீண்டும் மீண்டும் சொல்ற ஒரு அவேர்னஸ், விழிப்புணர்வுக்காக தான் சொல்றேன். அதனால யார் மீதும் எந்த ஒரு இதுவுமே இருக்கக்கூடாது. நமக்கு ப்ளஸ்ஸோ மைனஸோ நம்ம கேஷுவலா ப்ளஸ்ஸாக இருந்தால் வெற்றியோட கொண்டாட போறோம். அந்த வெற்றி கொண்டாட்டத்தில் கூட பிறருக்கு வந்து இடையூறு இருக்கக்கூடாது. பிறரை நாம் வந்து ஏய் பாத்தியா நாங்கள் அப்படி இப்படி அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். வெற்றியா அது அடுத்த கட்டத்திற்கான நகர்வு, அல்லது நாம் எதிர்பார்க்காதது நடக்குதா நாம் அப்படியே அமைதியா வரணும். இதுதான் நல்லதே நடக்கும் என்று நம்புவோம். நாளைய தினத்தை நாம் வெல்வோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.